தொடர்ந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை தாக்கக்கூடிய சம்பவம் நமது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நடந்து வந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது எதனாலன்னு புரியல. அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய காரணியா இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை இந்த மாதிரி சமூக விரோதிகள் தாக்குறாங்க அப்படின்னா பத்திரிகையாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைங்கிறதா நிச்சயமாகுது. அதாவது பல்லடம் பத்திரிகையாளர் நேசப்பிரபு அவர்கள் நியூஸ் 7ல இருக்கிறார். அவரு கிட்டத்தட்ட ஒரு மோசமா தாக்கப்பட்டு இருக்கிறாரு. ஒரு இல்லீகல் பார் நடத்தக்கூடிய ஒரு ஆட்கள் இப்படி அவரை இவ்வளவு கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னால மிகப்பெரிய பின்புலங்கள் இருக்கிறதுங்கிறது சாமானியனுக்கு கூட ஒரு இல்லீகல் பார் நடக்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது காவல்துறையினுடைய ஒரு அசால்ட்டான இந்த போக்கு தான் இந்த சம்பவத்துக்கான முக்கிய காரணமாக. பத்திரிகையாளரை தாக்கியவர்களை கைது செய்யறது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்புலமா யார் இருக்கிறாங்கிறத ஆய்வு பண்ணி துரிதமா அவர்கள் மேல அதிகபட்ச நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்ங்கிறது எங்களுடைய கோரிக்கை. பத்திரிகையாளர் பேனா எடுத்து தான் எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு காலமெல்லாம் மாறி போச்சு. பத்திரிகையாளர்களுக்கும் இப்ப போர்க்குணம் உண்டு, அவர்களும் களத்துல சண்டை போடுறதுக்கு என்னைக்குமே தயாரா இருக்கிறாங்கிறது இந்த இடத்துல நான் அரசுக்கு பதிவு பண்ண விரும்புறேன்.
வணக்கம். நம்முடைய அரங்கத்திற்கு All India Press Media Association president Velmurugan அவர்கள் வந்திருக்காங்க. நேற்று திருப்பூர் பகுதியில் நியூஸ் 7 ரிப்போர்ட்டரில் கண்டந்துண்டமாக திமுக கட்சியை பிரமுகர்கள் வெட்டியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோடைய பிரச்சனை என்னன்னா இல்லீகல் பார் ஆக்டிவிட்டிஸ் தான் அதிகமாக நடக்குது தமிழ்நாட்டில். அது சம்பந்தமாக All India Press Media Association தலைவர் velmurugan அவர்களும் தங்களிடம் வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்க விரும்புகிறார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை தாக்கக்கூடிய சம்பவம் நமது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நடந்து வந்துட்டு தான் இருக்குது. பல வருடங்களாக பத்திரிகையாளர் இதுக்கான போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். நாங்களும் எங்கள் சங்கத்தின் மூலம் தொடர் போராட்டங்கள் நடத்திட்டே இருக்கோம். இருந்தாலும் இப்போ குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை மட்டும் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது எதனாலன்னு புரியல. போன ஆட்சியிலையும் இதே மாதிரி மெத்தன போக்கு தான் இருந்தது, இந்த ஆட்சியிலையும் இதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் பத்திரிகையாளர்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆட்சியாளர்கள் வந்து நம்பி அந்த ஆட்சியாளர்கள் பதவிக்கு வருவதற்காக உறுதுணையாக இருக்காங்க பத்திரிகையாளர்கள். அப்படி இருக்கும்போது அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை இந்த மாதிரி சமூக விரோதிகள் தாக்குறாங்க அப்படின்னா பத்திரிகையாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைங்கிறதா நம்ம வெட்ட வெளிச்சமாகுது. இப்போ தமிழக அரசுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டிய கடமை என்னன்னா, இந்த வேலையில அதாவது பல்லடம் பத்திரிகையாளர் நேசப்பிரபு அவர்கள் நியூஸ் 7ல இருக்கிறார். அவர் திருப்பூர்ல வந்து இந்த மாதிரி இல்லீகல் பார் நிறைய நடந்துட்டு இருக்கு. பார் மட்டும் கிடையாது, கஞ்சா வியாபாரம் மற்றும் குட்கா போதைப் பொருட்கள் வியாபாரம்லாம் நடந்துட்டு இருந்தாங்க.
இதை வந்து அவர் தட்டி கேட்கறாரு. அப்படி தட்டி கேட்கும்போது இது சம்பந்தமா காவல்துறைக்கும் அவர் தொடர்ந்து வந்து தகவல் கொடுத்த வண்ணம் இருக்கிறாரு. ஸோ இவருக்கு நிறைய லைஃப் த்ரெட்டன் வருது. இதை காவல்துறை கவனத்துக்கும் எடுத்துட்டு வராரு. ஆனால் காவல்துறை என்ன பண்றாங்க, மெத்தனமா இருந்துறாங்க. சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட காவல்துறைக்கு இந்த விஷயத்தை கன்வே பண்றாரு. ஆனால் காவல்துறை துரித நடவடிக்கையாக விட்டுறாங்க. அதனால அவங்க காவல்துறையினுடைய அசால்ட்டான இந்த போக்கு தான் இந்த சம்பவத்துக்கான முக்கிய காரணமா இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மோசமாக தாக்கப்பட்டு இருக்கிறாரு. ஒரு இல்லீகல் பார் நடத்தக்கூடிய ஒரு ஆட்கள் இப்படி அவரை இவ்வளோ கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னால மிகப்பெரிய பின்புலங்கள் இருக்கிறதுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துட்டு வரணும். ஒரு சாமானியன் வந்து ஒருத்தனை இந்த அளவுக்கு தாக்கிட முடியாது, அவனுக்கு பின்னாடி மிகப்பெரிய சக்தி ஒன்று இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வேலையில நம்ம பார்க்க முடியுது. ஒரு பத்திரிகையாளனா நம்ம அரசுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தொடர்ந்து வந்து பத்திரிகையாளர்களை இந்த மாதிரி சமூக விரோதிகள் தாக்குறாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அரசு. அதாவது ஒரு ஏரியா சென்னையிலேயே பல இடங்கள்ல வந்து இல்லீகல் பார் நடந்துட்டு தான் இருக்குது, கஞ்சா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, குட்கா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் சமீபத்தில் இப்போ இருக்கிற காவல் உயர் அதிகாரிகள் சென்னையில வந்து கஞ்சா வியாபாரம் குட்கா வியாபாரத்தை ஓரளவுக்கு கட்டுப்பாடுல எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இல்லீகல் பார் வந்து நிறைய இடத்துல இருக்கு. நாங்கள் அதுக்கான புள்ளி விவரமே வச்சிருக்கோம். எங்களோட சார்பாக அதை நாங்கள் வெளிப்படுத்துவோம் தொடர்ந்து. இப்படி தொடர்ந்து பல இடங்கள்ல பரவலாக வந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இல்லீகல் பார் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது இல்லைன்னு நல்லா சொல்லிட முடியாது. ஒரு சாமானியனுக்கு கூட ஒரு இல்லீகல் பார் நடக்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது காவல்துறைக்கு தெரியாம இருக்கிறதுங்கிறது கண்டிப்பான ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. அப்போ ஒரு காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி இல்லீகல் பார் நடக்குதுங்கிறது உண்மை. அப்படி இருக்கும்போது இப்போ திருப்பூர்ல நடந்த சம்பவம் வந்து கண்டிப்பா காவல்துறைக்கு இந்த மாதிரி ஒரு பார் நடக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த பத்திரிகையாளர் அதை தெரியப்படுத்தியும் இருக்கிறாரு. இவங்க எப்படி அது மேல நடவடிக்கை எடுக்காம விட்டாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளங்கிறது மிகப்பெரிய பலமான ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதனையே ஒரு சமூக விரோத கும்பல் தாக்குதுன்னா இது வந்து தவறான முன்னுதாரணமா இருக்கும். உண்மையை வந்து வெளிச்சத்துக்கு எடுத்துக்கொண்டு வரக்கூடிய பத்திரிகையாளனுடைய குரல் வலையை நசுக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா நேர்மையா ஒரு பத்திரிகையாளன் செயல்படாம தன்னிச்சையா செயல்படுத்த முடியாம இந்த சம்பவம் வந்து அதுக்கான முன்னுதாரணமா திகழுங்கிறது அரசுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஆகவே அரசு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு மருத்துவ சிகிச்சைக்கு 3 லட்சம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இது வந்து கரெக்ட் தான். இது வந்து எல்லாம் எந்த அரசா இருந்தாலும் இது செய்யத்தான் போறாங்க. பட் இது வந்து நடந்து முடிஞ்ச பிறகு நான் ஒரு மனிதனுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கறதுனால வந்து இதுக்கு சரியான தீர்வா அப்படின்னா அது சரியான தீர்வு கிடையாது. அதுக்கு முன்னாடியே அரசு தன்னுடைய வலிமையை பயன்படுத்தி சமூக விரோத கும்பலை கட்டுப்படுத்தணும். இதுக்கு யார் பின்புலமா செயல்படுறாங்க? ஏன்னா உங்களுக்கு ஒரு யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இங்க இருக்கிறோம். அதாவது ஒரு அரசு ஒரு இல்லீகல் பார் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா ஒரு ரூலிங் பார்ட்டி, அந்த ரூலிங் பார்ட்டியுடைய ஏதோ ஒரு பிரமுகருடைய ஆதரவு இல்லாம அந்த மாதிரி நடத்துறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாது. எதிர்கட்சிக்காரங்களால நடத்த முடியாது. ஏன்னா ரூலிங் பார்ட்டி இருக்கும்போது அதை வந்து உடனே நடத்த விடாம பண்ணிடுவாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில ரூலிங் பார்ட்டியினுடைய ஒரு பிரமுகர் இதற்கு பின்புலமா இருக்கிறாருங்கிறது இந்த வேலையில நம்ம வந்து இதை பதிவு பண்ண விரும்புறோம். ஆகவே அரசு வந்து அதை யாருன்னு உடனடியாக இந்த பத்திரிகையாளரை தாக்கியவர்களை கைது செய்யறது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்புலமா யார் இருக்கிறாங்கிறத ஆய்வு பண்ணி துரிதமா அவர்கள் மேல அதிகபட்ச நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்ங்கிறது எங்களுடைய கோரிக்கை. தொடர்ந்து எந்த ஆட்சியா இருந்தாலும் எந்த ஒரு வாய்ப்பையும் வழங்க மறுக்கிறது அரசு. இப்போ சமீபத்தில் ஒரு கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் நல்ல தீர்மானங்கள் எடுத்துட்டு வந்தாலும் சில சமூக விரோத செயல்கள் என்ன பண்றாங்க, அக்ரடேஷன் கார்டு வந்து நிறைய பேர் ஆர்என்ஐ இருக்கிறவங்களுக்கு தர வேண்டாங்கன்னு மறுக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தவறான செயல். இப்போ பத்திரிகையாளராக அடையாளப்படுத்தப்பட்ட பத்திரிகையாளருக்கு அரசு அங்கீகாரம் கொடுத்தால் மட்டும்தான் பத்திரிகையாளர் சுதந்திரமா செயல்படுத்த முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்புக்கும், மருத்துவ அமைப்பா இருக்கட்டும், மற்ற இன்ஜினியரிங், நிறைய எல்லா அமைப்புக்கும் ஒரு தனி சட்டம் வகுத்து அதற்கான பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு தனிப்பட்ட சட்ட வரைமுறைப்படுத்தி பாதுகாப்பு வழங்கப்படவில்லை இதுவரைக்கும். ஆகவே அரசு அதை தனியாக கவனத்தில் எடுத்துட்டு வந்து பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய சட்டத்தை துரிதமாக செயல்படுத்த வேண்டும் என்பதை இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வேளையில் வந்து அரசுக்கு நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர் ஒரு நடுநிலையா இருந்துட்டு உண்மையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க. பத்திரிகையாளர் பேனா எடுத்து தான் எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு காலமெல்லாம் மாறி போச்சு. பத்திரிகையாளர்களுக்கும் இப்போ போர்க்குணம் உண்டு. அவர்களும் களத்துல சண்டை போடுறதுக்கு என்னைக்குமே தயாரா இருக்கிறாங்கிறது இந்த இடத்துல நான் அரசுக்கு பதிவு பண்ண விரும்புறேன். ஆகவே அரசு வந்து பத்திரிகையாளர்கிட்ட ஒரு வன்முறையை எதிர்பார்க்க வேண்டாம். அவர்கள் மிதவாதியாக இருக்கிற அரசு தான் பார்த்துக்கணும். பத்திரிகையாளர்களை போராளியா அரசு மாற்ற வேண்டாம் என்பதை இங்கே நாங்கள் தாழ்மையா ஒரு பதிவு பண்ண விரும்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி அரசு வந்து இந்த விஷயத்தை கவனத்துல உடனே எடுத்துட்டு வரணும். எங்களுக்கு தனிப்பட்ட அரசை குறை சொல்லணுங்கிற எந்த நோக்கமும் கிடையாது. அரசு எந்த அரசா இருந்தாலும் ஒரு நல்ல அரசா இருக்கணுங்கிறது தான் ஒரு நல்ல பத்திரிகையாளருடைய விருப்பம். அது எங்களுடைய விருப்பம் கூட. ஆகவே எங்களுடைய அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக இந்த பதிவை நான் அரசுக்கும் காவல்துறைக்கும் சமர்ப்பிக்கிறேன். அவர்கள் துரிதமாக எந்தவித பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.